நாற்பத்தைந்து வயதிற்கு மேலே உள்ள நமது சப்ஸ்கிரைபர் அனைவரும் கட்டாயம் இந்த குறிப்புகளை தயவு செய்து பார்த்து பின்பற்றவும். நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்க இவை அனைத்தையும் கவனியுங்கள். உங்கள் தேநீரில் பால் குறைவாக குடிக்கவும். அதற்கு பதிலாக எலுமிச்சை அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கவும். பகல் நேரத்தில் அதிக தண்ணீர் குடிக்கவும். இரவு நேரத்தில் குறைவாக குடிக்கவும். பகலில் இரண்டு கப் காபிக்கு மேல் குடிக்க வேண்டாம் அல்லது முற்றிலும் நிறுத்தவும் என அறிவுறுத்தப்படுகிறது. எண்ணெய் உணவுகளை குறைவாக உண்ணுங்கள். சிறந்த தூக்க நேரங்கள் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை. மாலையில் மாலை ஐந்து அல்லது ஆறு மணிக்குப் பிறகு ஏதாவது சிறிது சாப்பிடுங்கள். குளிர்ந்த நீரில் மருந்துகளை எடுத்துக் கொள்ளாதீர்கள். படுக்கைக்குச் செல்வதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் உங்கள் மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள். மருந்துகளை உட்கொண்டு உடனடியாக படுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மேலும் குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதை நிறுத்துங்கள். ஆனால் அறை வெப்பநிலையில் தண்ணீரை குடிக்கவும். ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரம் தூங்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தால் மதியம் இரண்டு முதல் மாலை மூன்று மணி வரை அரை மணி நேரம் தூங்குவது மன அழுத்தத்தை குறைக்கும், இளமையாகவும் எளிதில் வயதாகாமல் இருக்கும். உங்கள் மொபைல் போன் பேட்டரியில் குறைவான சார்ஜில் அழைப்புகளை செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஆபத்தான கதிர்வீச்சு மற்றும் அலைகள் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரியை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். செல்போன் பேச பதிலளிக்க உங்கள் இடது காதை பயன்படுத்தவும். வலது காது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். அழைப்புகளுக்கு பதிலளிக்க ஒயருடன் கூடிய இயர்போன்களை பயன்படுத்துவது இன்னும் சிறந்தது. புளூடூத் இயர்போன்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உங்களால் முடிந்தவரை அடிக்கடி சரிபார்க்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, உங்கள் இரத்த அழுத்தம். இரண்டு, உங்கள் இரத்த சர்க்கரை. மூன்று, தேவை ஏற்படின் யூரியா கிரியாட்டினின் அளவு. உங்கள் உணவுகளில் குறைந்தபட்சமாக குறைக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். ஒன்று, உப்பு. இரண்டு, சர்க்கரை. மூன்று, பாதுகாக்கப்பட்ட இறைச்சி மற்றும் உணவுகள். நான்கு, குறிப்பாக வறுத்த சிவப்பு இறைச்சி. ஐந்து, பால் பொருட்கள். ஆறு, மாவுச்சத்துள்ள பொருட்கள். உங்கள் உணவில் அதிகரிக்க வேண்டிய நான்கு விஷயங்கள். ஒன்று, கீரைகள் காய்கறிகள். இரண்டு, பீன்ஸ். மூன்று, பழங்கள். நான்கு, கொட்டைகள். நீங்கள் மறக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள். ஒன்று, உங்கள் வயது. இரண்டு, உங்கள் கடந்த காலம். மூன்று, உங்கள் கவலைகள் குறைகள். நான்கு, மது புகை மாது சூது. ஐந்து, அடுத்தவர்களை பார்த்து இலக்கு நிர்ணயிப்பது. நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உங்களிடம் இருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். ஒன்று, உங்களை உண்மையாக நேசிக்கும் நண்பர்கள். இரண்டு, அக்கறையுள்ள குடும்பம். மூன்று, நேர்மறை எண்ணங்கள். ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய ஏழு விஷயங்கள்.
ஒன்று பாடுதல், இரண்டு நடனம், மூன்று உண்ணாவிரதம், நான்கு புன்னகை சிரித்தல், ஐந்து மலையேற்றம் உடற்பயிற்சி, ஆறு உங்கள் எடையை குறைக்கவும். நீங்கள் காத்திருக்கக் கூடாத ஐந்து விஷயங்கள். ஒன்று நீங்கள் சாப்பிட பசி எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். இரண்டு நீங்கள் குடிக்க தாகம் எடுக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். மூன்று நீங்கள் தூங்குவதற்கு தூக்கம் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். நான்கு நீங்கள் ஓய்வெடுக்க சோர்வாக உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். ஐந்து மருத்துவ பரிசோதனைக்காகச் செல்ல உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் வரை காத்திருக்காதீர்கள். இல்லையெனில் வாழ்க்கையில் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இந்த சுகாதார உதவிக்குறிப்புகளை படித்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று ஒன்று இதை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தயவு செய்து கட்டாயம் பகிருங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யும் போது உங்களுடைய சமுதாயம் ஆரோக்கியமான புரிதலுடன் கூடிய வாழ்க்கை அமையும். உங்களின் இயல்பான பணிகளை வியாபாரத்தை மேற்கொள்ளும் போது நீங்கள் எவ்வளவு உடல் தகுதியுடன் இருக்கிறீர்கள் என்பதை அறிய எப்பொழுதும் உங்கள் உடலைச் சரிபார்த்துக் கொள்ள மறக்காதீர்கள். மருத்துவ தகுதிகள்: உயர் இரத்த அழுத்தம் நூற்று இருபது இன் கீழ் எண்பது இயல்பானது, நூற்று முப்பது இன் கீழ் எண்பத்தைந்து இயல்பான கட்டுப்பாடு, நூற்று நாற்பது இன் கீழ் தொன்னூறு உயர் இரத்த அழுத்தம், நூற்று ஐம்பது இன் கீழ் தொன்னூற்றைந்து மிக அதிகம், பல்ஸ் நிமிடத்திற்கு எழுபத்திரண்டு, தரநிலை அறுபது டு எண்பது பி மீட்டர், சாதாரண நாற்பது டு நூற்று எண்பது பி எம் அசாதாரண உடல் வெப்பநிலை தொன்னூற்றெட்டு புள்ளி நான்கு ஏ சாதாரண தொன்னூற்றொன்பது ஏ மேலே காய்ச்சல். உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் இந்த தகவலை பகிர்ந்து உதவுங்கள். மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படாமல் இருக்க இரவில் இரத்தம் உறைவதைத் தவிர்க்க நீங்கள் படுக்கைக்குச் செல்லும்போது ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பா நீரை குடிக்கவும். தயவுசெய்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.